ஒரு தென்னை மரம் எப்படி தேங்காய்க்குள்ள தண்ணீரை வந்து உற்பத்தி பண்ணுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். தென்னை மரம் மட்டும் இல்லை, பனை மரமும் இதே கான்செப்டில் தான் அந்த நுங்குலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை வந்து சேமிச்சு வைக்குது. ஸோ எப்படி சேமிச்சு வைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய வேர்கள் என்ன பண்ணுது அப்படின்னா பூமியில இருக்கக்கூடிய நீரை வந்து உறிஞ்சுது. அப்படி உறிஞ்சும் போது பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ள இருக்கக்கூடிய சர்க்கரை, அதே மாதிரி தாது பொருட்கள், நீர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நீரோடைய மேலே போயிடும். தேங்காயில குருமின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குருமி உருவாக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் உறிஞ்சக்கூடிய தண்ணீர், சர்க்கரை, தாது உப்புக்கள் இதெல்லாம் வந்து அந்த குருமிக்குள்ள அப்படியே சேமிச்சுக்கிட்டே வரும். ஸோ நம்ம வழுக்கைன்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னை மரம் உறிஞ்சக்கூடிய தண்ணீர், சர்க்கரை, தாதுப்புக்கள் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூழ் போன்ற வடிவத்துல தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த கூழ் போன்ற திரவம் நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்டியாக மாறிடும். அப்படி கெட்டியாக மாறி அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காயாக மாறிடுது. அதனாலதான் ஒரு முத்துன தேங்காயை நீங்க எடுத்து உடைக்கும் போது அதுல தண்ணி வந்து கம்மியா இருக்குது. அதே மாதிரி ஒரு இளநீயை நீங்க சீவுனீங்க அப்படின்னா அதுக்குள்ள அதிகப்படியான தண்ணீர் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஸோ பனைமரமும் இதே கான்செப்ட்ல தான் தண்ணீரை வந்து சேமிச்சு வைக்குது. ஸோ தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தண்ணீரை மட்டும் உறிஞ்சுறது கிடையாது, கூடவே பார்த்தீங்கன்னா சத்துக்களையும் அதே மாதிரி சர்க்கரையும் சேர்ந்து தான் அதை வந்து உறிஞ்சுது. அப்படி உறிஞ்சி அது சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணீரை தான் நம்ம இளநீர் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.